Vijay மீது திடீர்னு ஒரு பாராட்டு சார்.
இது ஒரு கேள்வி.
இல்லை இல்லை சார், கேட்கணும் சார். நீங்கள் முதல்ல வந்து எதிர்த்துட்டு எதிர்த்துட்டு இருந்தோம் சார்.
எதுக்கு எதுக்கு
இப்போ திடீர்னு இந்த பாராட்டு போது என்ன சார், எப்படி சார்?
அதுக்கு முன்னாடி பாராட்டிட்டு இருந்தோம். இப்போ சரிங்கிறத சரியா இருக்கிறத சரின்னு தானுங்க சொல்ல முடியும். மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறத எப்படி அது குறை சொல்லணுமா என்ன? இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த நாள், அதோட விடணும்ல. இவ்வளவு வெள்ளச்சேதம் உங்களுக்கு திருவண்ணாமலை, கடலூர், திண்டிவனம், கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ளம் சேதத்தில் மக்கள் இருக்கும்போது நேற்று வரைக்கும் பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கீங்க, அதை பேச மாட்டீங்க. அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறாரு, அதை பாராட்டணும்ல. எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருக்கிறது, குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னு மனநோயாளிகளா? அப்படி ஒன்றும் இல்லை. இல்லை, சரியானது சரி, தவறுனா தவறு.
சார், மன்னர் மன்னன் அவர்களுக்கு கொடுத்த விருதை திரும்ப பெற்றது குறித்து சார்.
நான் மன்னர் மன்னனை கடுமையாக சாடுறேன். உன் தகுதிக்கு அந்த விருது ஒரு தரமா? உனக்கு உனக்கு எதுக்கு இந்த இந்த விருதுனால நீ என்ன பெருமை அடைய போற? உனக்கு பாராட்டுற காலம் வருது. உன் அறிவுக்கு அது தகுதியே கிடையாது. கொடுத்த இதெல்லாம் வந்து நீங்க கொடுப்பீங்க, நீங்க கொடுத்துக்கிட்டு உடனே திரும்ப பெறுவீங்கன்னா என்ன செஞ்சிட்டார் அவர்? எதுக்காக நீங்க இது பண்றீங்க? இதுதான் உங்க ஜனநாயகமா? இதான் உங்க மாண்பா? பாரபட்சமா உங்க கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டா அது நல்லவர், இல்லைன்னா இல்லை. என்ன கேட்டா அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்தது இல்லை. மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.